Development officers. இன்றைக்கு பார்ப்போம் ஒரு வசனங்களோட சாதாரண கேள்விகள். இதில் பழமையாக நாங்கள் சொல்ல சொல்ல எழுதுகிற மாதிரி தான் இந்த வீடியோ இருந்தது. இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு ஸ்லைட்டில் பார்த்து எழுதக்கூடிய மாதிரியே நாங்கள் தரோம் பாருங்கள். இந்த வகையில் இன்றைக்கு முதலாவது கேள்வி இந்த பேப்பர் இதுதான் அந்த பேப்பர், அது இந்த மாடல் பேப்பர். இதில் முதலாவது கேள்வியை பாருங்க. ஒரு வசனம் ஒன்று தந்திருக்கிறாங்க. இந்த ஒரு சாதாரணமாக சின்ன ஒரு பந்தி உண்டு. அதுல இருந்த ஒரு உத்தியோகத்தர் நியமனம் கிடைச்சி புதிய அலுவலகத்துல கடமையை ஆரம்பிக்கிற சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த பந்தியின்படி முதலாவது கேள்வி, செல்வி அமிலன் கங்கா அவர்களின் நியமன கடிதத்தில் அடங்கியுள்ளதாக கருதப்படும் இரண்டு விடயங்களை குறிப்பிடுக. அதாவது பொதுவான கேள்விதான் இது. ஒரு உத்தியோகத்தர் நியமன கடிதத்தில் என்ன விடயங்கள் அடங்கி இருக்கும் பாருங்க. நியமன கடித இலக்கம் இருக்கும், திகதி இருக்கும். என்னன்னு சொன்னா அந்த நியமன கடித இலக்கம் திகதி வந்து காலாகாலத்துக்கும் நீங்க பென்ஷன்ல போகும் வரைக்கும் ஒரு உத்தியோகத்தருக்கு பாவிக்கப்படுற ஒரு விடயம்தான் இந்த நியமன கடித இலக்கமும் திகதி. இரண்டாவது பதவி பெயர், மூன்றாவது நியமன திகதி என்ற திகதி ஒன்று குறிச்சிருப்பாங்க. எத்தனையாம் தேதியிலிருந்து உங்கள் நியமனம் வலுப்பெறும் என்று சொல்லி அந்த திகதி, நியமனம் நிரந்தரமானதா அல்லது தற்காலிகமானதா என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கும். ஓய்வூதிய உரிமையை சொல்லப்பட்டிருக்கும். இரண்டாவது ஆறாவது இரண்டாவது மொழி தேர்ச்சி அது கட்டாயம் இருக்கும். வேதன அளவு திட்டம் இருக்கும். மற்றது EB சம்பந்தமான விடயங்கள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். மற்றது மெடிக்கல் ரிப்போர்ட், இந்த மாதிரி சாதாரண விடயங்கள் இதில் அதில் இருக்கும். இன்னும் கூடுதலாக இருக்குது. உங்களுக்கு மிக இலகுவாக விருங்க மிக இலகுவாக விளங்கக்கூடிய ஒரு 9 விடயங்கள் இதுல தரப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. இதுல பாருங்க, செல்வி அமிலன் கங்கா அவர்கள் கடமையை பொறுப்பேற்கும் போது திணைக்களத்தின் பணிப்பாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் 2 தருக. இது பொதுவான கேள்விகள் தான். ஒரு உத்தியோகத்தர் ஒரு திணைக்களத்துக்கு புது நியமனத்தோட போகேக்க அவர் என்னென்ன ஆவணங்களை திணைக்கள தலைவர்கிட்ட சமர்ப்பிக்கணும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றதுக்காக. முதலாவது தேசிய அடையாள அட்டையின் சான்றுபடுத்திய பிரதி, இரண்டாவது பிறப்பு சான்றிதழ், மூன்றாவது கல்வி தகமைகள் அடங்கிய ஆவணங்கள், நாலாவது திருமணம் முடித்திருந்தால் திருமண சான்றிதழ், வாழ்க்கை துணையின் பிறப்புச் சான்றிதழ், பிள்ளைகளின் பிறப்புச் சான்றிதழ்கள், இதுகள் வந்து நாலாவதா அமையும். ஐந்தாவது படிவம் 160 சேவை உடன்படிக்கை இருக்க வேண்டும். படிவம் பொது 260 சொத்துக்களின் பிரகடனம் இருக்கும். சொத்துக்கள் பொறுப்புகளின் பிரகடனம் அதுவும் தேவைப்படும். அடுத்தது நிரந்தர அல்லது தற்காலிக பதிவிட முகவரி, தொலைபேசி இலக்கம், அடுத்தது மின்னஞ்சல் முகவரி. இந்த மாதிரி விடயங்கள் எல்லாம் நீங்க அந்த திணைக்கள தலைவர்கிட்ட கொடுக்க வேணும் புதிதாக நியமனம் பெற்று செல்பவர்கள். அடுத்த கேள்வியை பாருங்க. செல்வி அமிலன் கங்கா அவர்கள் கடமையை பொறுப்பேற்ற பின்னர் திணைக்களத்தின் பணிப்பாளரினால் குறித்த உத்தியோகத்திற்காக ஆரம்பிக்கப்படும் சுயவிவர கோவைப்படுத்தப்பட வேண்டிய ஆவணங்கள் 2 தருக. இதுல மிக அவதானமாக இருக்கணும். ஒன்று, அந்த கடமையை பாரமேற்கிறதுக்கு முதல் நாங்க கொடுக்கிறது. அடுத்தது இரண்டாவது விடயம், கடமையை பாரமேற்றதுக்கு பிறகு திணைக்கள தலைவரால ஒரு சுயவிவர கோவை எங்களுக்காக ஆரம்பிக்க படையக்க அதுல உள்ளடங்குற ஆவணங்கள். இந்த ரெண்டு ஆவணங்களுக்கும் வித்தியாசம். அவதானமா இந்த கேள்விகளை வாசிக்க பாருங்க. இந்த வகையில இந்த சுய விவர கோவை ஆரம்பிக்க அதற்கு நாங்க கொடுக்க வேண்டியதோ அல்லது திணைக்கள தலைவர் தங்கட சைட்டிலிருந்து போடப்பட வேண்டிய ஆவணங்கள். ஒன்று நியமன கடிதத்தின் பிரதி, இரண்டாவது வரலாற்றுத்தாள். இதுல பாருங்க, இந்த வரலாற்று தாள் வந்து அந்த ஃபைல்ல முதல் முதலாக கட்டப்படும். முதல் முதலான ஒரு ஆவணம் கட்டப்படுற ஆவணம் வரலாற்று தாளாக தான் இருக்கும். வரலாற்று தாளுக்கு பிறகுதான் அடுத்தது எல்லாம் வரும். இப்ப நாங்க பாப்பா நியமன கடிதத்துல பிரதி கொடுக்க அவங்க எடுத்துக்கொள்வாங்க வரலாற்று தாள். மற்றது விதவைகள் அனாதைகள் ஓய்வூதிய திட்டத்தின் பிரகடனம் ஒன்று.
இது வந்து ஆரம்பத்துல இந்த பிரகடனம் ஒரு படிவமாக இருந்தது. ஆனா இப்போதைக்கு காலம் மாற மாற, அதாவது தொழில்நுட்ப வசதிகள் கூடுனத்தால இணைய மூலமான பதிவுகள், ஓய்வூதிய திட்டம் தொடர்பான ஓய்வூதிய நடவடிக்கைகளுக்காக உத்தியோகத்தரின் விவரங்கள் வந்து இணைய வழி மூலம் இத்தைப்படுத்தப்படுறதால இந்த ஓய்வூதிய பிரகடனம் கூடுதலாக செய்யப்படுற இல்லை. ஏனென்றா அவற்றை விவரங்களை உடனடியாக என்ற உடனே அந்த ஓய்வூதிய திணைக்கள இணையதளத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஓய்வூதிய பதிவு இலக்கம் மிக விரைவாக கிடைக்கப்பெறும். அடுத்தது நாலாவதை பாருங்க, நியமிப்பின் போது தன்மையின் தேவைக்கின்ற பிணைப்பணம். அந்த பிணைப்பணம் செலுத்தக்கூடிய பதவிகளாக இருந்தால் அந்த பிணைப்பணம் செலுத்தப்பட வேண்டும். செலுத்தப்பட்ட பிரதி அல்லது சான்று படத்தை ஏதாவது ஒரு ஆவணங்கள். ஐந்தாவது மெடிக்கல் ரிப்போர்ட் படிவம், சுகாதார 169 மீதான மருத்துவ அறிக்கை, இது சமர்ப்பிக்கணும். இது உடனடியாக சமர்ப்பிக்க விட்டாலும் கூட 3 மாசத்துக்குள்ள இது சமர்ப்பிக்க வேணும். இதுல 2 விடயங்களை நீங்க இந்த கேள்வியின்படி எழுதி கொள்ளலாம். ஆனால் முழுதும் தெரிஞ்சிருக்கிறது நல்லது. அடுத்தது பாருங்க, செல்வி அமிலங்கங்கா அவர்கள் தனது வைத்திய பரிசோதனை அறிக்கையை யாரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த கேள்வி வந்து கூடுதலான பரீட்சைகளுக்கு வந்த கேள்வி இது. ஏன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் ஹாஸ்பிட்டல்லாம் பெற்றுக்கொள்றேன்னு சொல்லி எல்லாரும் வெளியிடுவாங்க வைத்தியசாலையை பெற்றுக்கொள்வாண்டு. ஆனா அப்படி இல்லை. அதுல வைத்தியசாலை என்றாலும் அதுக்கு உரிய வைத்தியர் இருப்பார், அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர், அவர்கிட்ட இருந்தா நாங்க பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில சொல்லப்படுறது வந்து அரசாங்க மாவட்ட வைத்தியசாலையின் மாவட்ட மருத்துவ உத்தியோகத்தரிடமிருந்து. ஐந்தாவது கேள்வியை பாருங்க, சொத்துக்களின் பிரகடனம் தொடர்பாக செல்வி அமிலா கங்கன் அவர்களினால் சமர்ப்பிக்க வேண்டிய படிவம். சொத்துக்களின் பிரகடனத்துக்கு பொது 261. ஆறாவது பாருங்க, வேலை பகுப்பாய்வு முறைகள் இரண்டினை குறிப்பிடுக. அதாவது ஒரு உத்தியோகத்தர் தொடர்பாக அவரது வேலைகளை பகுப்பாய்வு செய்கிறார். அந்த வகையில இருக்கிற முறைகள் வந்து ஒன்று அவதானித்தல், திணைக்கள தலைவரால அவதானிக்கப்பட்டு அந்த வேலை பகுப்பாய்வு கணிக்கப்படும். ரெண்டாவது நேர்முகம் காணல், அவரோட நேர்முகம் அதை கதைக்கு பேசுறதால. மூன்றாவது அமைப்பு முறையான வினா கொத்து, அவர்கிட்ட ஏதாவது கேள்விகளை கொடுத்தோ அந்த பதில் வழங்குற பதில்களை வச்சு நாங்க அவரை பகுப்பாய்வு செய்யலாம். அடுத்தது தினப்பதிவேடு, அவர் அன்றைய குளப் டயரியில ஒவ்வொரு நாளும் எழுதுகிற விதங்களை வச்சு அந்த வேலைகளை நாங்க பகுப்பாய்வு செய்யலாம். அடுத்த ஏழாவதை பாருங்க, வேலை விவரிப்பு என்றால் என்ன? இது வந்து ஒரு உத்தியோகத்தர் வேலை விவரிப்பு என்றது வேலைகள், கடமைகள், பொறுப்புகள் என்பவற்றை பொதுப்பட விவரித்தல். இதுல உதாரணத்துக்கு அதாவது ஒரு ஆவணம் என்னன்னு சொன்னா கடமை பட்டியல். அவர் கடமை பட்டியலை எடுத்தா அவர் வேலைகள், கடமைகள், பொறுப்புகள் எல்லாம் அந்த கடமை பட்டியல குறிக்கப்பட்டிருக்கும்.
அடுத்த எட்டாவதை பாருங்க, அலுவலக கைநூல் பாவிப்பதன் நோக்கம் என்ன? எங்களோட நோக்கம் வந்து சேவையை, அலுவலகத்தின் பொதுமக்களுக்கான சேவையை இலகுபடுத்தல். அந்த வகையில அலுவலகங்களில் நடைபெறும் சேவையை இலகுபடுத்தல் அல்லது உடனடியாக மிக விரைவான சேவையை வழங்குதல், இதுகளெல்லாம் நீங்க எழுதி கொள்ளலாம். அடுத்தது அட்டவணை வகைகள் இரண்டினை குறிப்பிடுக. ஒன்று பக்க அட்டவணை அல்லது அடுத்தது அட்டை அட்டவணை. பக்க அட்டவணை என்று சொன்னா நாங்க பக்கம் பக்கமாக, அதாவது புத்தக வடிவில கட்டுறதுக்காக தனித்தனியே தயாரிக்கப்பட்டு அது புத்தக வடிவில கட்டுப்படுறது தான் வந்து இந்த பக்க அட்டவணை. அட்டை அட்டவணை என்றால் ஒரு கார்ட் மாதிரி நாங்க தயாரித்து கொள்றது. இது தனித்தனியாக நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். அது பத்தாவது பாருங்க, படிமுறை ஒன்றை படிவம் ஒன்றை ஒழுங்குபடுத்துவதன் கோட்பாடுகள் இரண்டு தருக. இதுல பாருங்க, முதலாவது நிலையாக பேண வேண்டிய தகவல்களை பெற்றுக்கொள்ளுதல். உங்களுக்கு என்ன தகவல் நிலையாக தேவைப்படுதோ அதை மிக சுருக்கமாக பெற்றுக்கொள்றதுக்கு இந்த படிவங்களை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்றது. ரெண்டாவது தகவல்கள் சட்ட ரீதியாக அமைதல். என்றா அந்த படிவத்துல வந்து தகவல்களை வழங்குற நபர் வந்து கையொப்பமிட்டு தாரத்தால அது சட்ட ரீதியான தகவல்களாக எங்களுக்கு அமையும் அது. அடுத்தது தகவல்களை வழங்குபவரும் பெற்றுக்கொள்பவரும் பொறுப்பாளியாக இருத்தல். ஏன்னா தகவல்களை வழங்குற ஆள் வந்து உண்மையான தகவல்னு சொல்லி தருவாரு. பெற்றுக்கொள்றவர் வந்து அந்த தகவலை இன்னொரு நபருக்கு தெரியாத வகையில அலுவலக நடைமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாக்க வேண்டும். என்றால் இன்னொரு தனிநபர் தகவல் இன்னொருத்தருக்கு இன்னொரு இடத்த அது போகக்கூடாது. அந்த வகையில பெற்றுக்கொள்பவர் வந்து பொறுப்பாளியாக இருக்க வேண்டும். நாலாவது தகவல்களை படிவங்கள் மூலம் கோவைப்படுத்தி பாதுகாத்தல். ஏனென்றால் படிவங்கள் மூலம் கோரப்படும் தகவல்கள் வந்து பல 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 கட்டங்கள்ல திணைக்களத்தின் தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுறதால இது மிக முக்கியமாக பாதுகாக்கப்படும். அடுத்த கேள்வியை பாருங்க. ஒரு பந்தி ஒன்று தந்திருக்கிறாங்க. ஒரு அலுவலகத்துல உள்ளக கணக்காய்வு உத்தியோகத்தரால அவதானிக்கப்பட்ட விடயங்கள், அந்த விடயங்கள் சம்பந்தமாக குறிப்பிடப்பட்ட அதில் தகவல்களின்படி தரப்பட்ட கேள்விகள்ல இந்த 11வது கேள்வியை பாருங்க. அலுவலகங்களில் பாவிக்கப்படும் விரல் அடையாள பதிவு இயந்திரத்தின் மூலம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிக்கைகள் மூன்றினை குறிப்பிடுக. ஏனென்றால் இந்த பந்திகள் வந்து கூடுதலாக எங்களை பாதிச்சு இந்த டைமை கொஞ்சம் வேஸ்ட் பண்ற மாதிரியும் சில வேளை அமையும். எங்களுக்கு நாங்கள் முதல் அந்த பந்தியை பார்க்கறதுக்கு முதல் கேள்விகளை பார்த்துட்டீங்களா லேசா இருக்கும். என்னன்னா கேள்விகளின் சில வேளை பந்தி தேவையில்லை, எனக்கு எங்களுக்கு அந்த பந்தி தேவையில்லை, நாங்கள் சுயமாகவே அந்த கேள்விகளுக்கு விடை எழுதலாம் என்ற நிலை இருக்குமென்று சொன்னா அந்த கேள்விகளுக்கு நாங்கள் விடை எழுதலாம், பந்தியை வாசிக்க தேவையில்லை. ஆனா பந்தியை வாய்ச்சா தான் இதுக்குரிய விடையை நாங்கள் எழுதலாம்னு சொன்னா அந்த பந்தி கட்டாயம் வாசிக்கத்தான் வேண்டும். அதனால நீங்க உங்களுக்கு விரும்புகிற மாதிரி அதை செய்யலாம். ஆனா பந்தியும் வந்து மிக அவதானமாக வாசிக்கப்பட வேண்டியது. இந்த வகையில இது ஒரு பொதுவான கேள்வி, எங்களுக்கு பந்தியில தான் இல்லாட்டியும் கூட நாங்க இதை நேரடியாக எழுதலாம். இந்த விரலடையாள பதிவு இயந்திரத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிக்கைகள் வந்து முதலாவது உத்தியோகத்தர்கள் வருகை தந்த நேரம் தொடர்பான அறிக்கையை நாங்க எடுக்கலாம். ஒவ்வொரு உத்தியோகத்தரும் எத்தனை மணிக்கு வந்திருக்காங்க, எத்தனை மணிக்கு போயிருக்காங்க என்ற விவரம் அறியப்படும். இரண்டாவது அலுவலகத்துக்கு அன்றைய தினம் சமூகம் அளிக்காத அலுவலர்கள் தொடர்பான அறிக்கையும் எடுக்கலாம். என்னடா அன்றைய தினம் எங்களோட உத்தியோகத்தர்களை யார் யார் அலுவலகத்துக்கு சமூகம் அளிக்கல. அடுத்தது 8:30க்கு பின்னர், ஏன்னா நாங்கள் அந்த டைமை கொடுத்து வச்சிருப்போம். 8:30 தான் அலுவலக நேரம். 8:30க்குள்ள சகல அலுவலர்களும் கடமைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அந்த நேரத்தை தாண்டின உத்தியோகத்தர்கள் அதுக்கு பின்னர் 8:30க்கு பின்னர் வருகை தந்த அலுவலர்கள்ன்ற ரிப்போர்ட்டையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதன்படி எடுத்து அவங்களுக்கு பொருத்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது இயந்திரத்தில் பதிவு செய்யாது வெளியேறும் அலுவலர்கள். என்றால் காலையில வந்திருப்பாங்க, வந்து போகேக்க மெஷின்ல ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்காம போயிருப்பாங்க. அப்படியான நபர்கள் அறிக்கையும் கூட அதில் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த கேள்வி பாருங்க. அலுவலர் ஒருவருக்கு வழங்கப்படும் கடமை தொடர்பான கடமை பட்டியல் ஒன்றில் உள்ளடங்கும் 5 விடயங்களை குறிப்பிடுக. கடமை பட்டியலில் உள்ளடங்குறது முதலாவது திணைக்களம் இருக்குதும், அடுத்தது வகை இலக்கம் இருக்கும். வகை இலக்கம் அப்படின்னா அந்த சப்ஜெக்டுக்கு ஒரு அந்த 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 டியூட்டிக்கு ஒரு இலக்கம் ஒன்று ஒதுக்கி இருப்பாங்க. அந்த கிளையும் அந்த டியூட்டியையும் குறிப்பிடுற மாதிரி. அந்த மாதிரி ஒவ்வொரு நபருக்கும் அந்த வகை இலக்கம் வேறுபடும், ஒவ்வொரு கிளைக்கும் வேறுபடும். அந்த மாதிரி ஒரு வகை இலக்கம். அடுத்தது உத்தியோகத்தின் பெயர் இருக்கும், பதவி இருக்கும், கடமை விவரம் இருக்கும், காலம் இருக்கும். காலம் என்று சொன்னா ஒரு அறிக்கையை அனுப்ப வேண்டும் என்று சொன்னா எந்த கால அவகாசத்துக்குள்ள அனுப்பணும், 15 நாளைக்குள்ள அனுப்பணுமா, ஒரு மாசத்துக்குள்ள அனுப்பணுமா, அல்லது 3 மாசத்துக்கு ஒரு தடவை அனுப்பணுமா என்ற காலம் அதுல சொல்லப்பட்டிருக்கும். அடுத்தது செயற்படும் திகதி, அதாவது இந்த கடமை பட்டியல் எத்தனையாம் திகதியிலிருந்து அல்லது உடனடியாக என்ற விடயம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்தது கடமைகளை உத்தரவிடும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள், அதுல போட்டிருப்பாங்க எந்தெந்த உத்தியோகத்தர்களால் உத்தரவிடப்படும் கடமைகள் தங்களால் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. அடுத்தது தயாரித்தவர் சைன் பண்ணியிருப்பாங்க, அனுமதித்தவர் சைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பிரதிகள், யார் யாருக்கு அந்த பிரதிகள் வழங்கப்பட்டிருக்கும் என்ற விடயமும் அதில் சொல்லப்பட்டிருக்கும்.
அடுத்தது பாருங்க, இணைய வழியில் விடுமுறை விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கக்கூடிய வகையில் சிஸ்கா எனும் மென்பொருள் பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சினால் அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் திணைக்களத்துக்கு கிடைக்கும் தீமைகள் 5 குறிப்பிடுக. ஏனென்றா நன்மைகள் என்று கேட்டால் எங்களுக்கு தெரியும், நன்மைகள் கூடுதலான நன்மைகள் அதுல இருக்கு. ஆனா ஒரு சில தீமைகளும் இருக்குது. எந்த அளவுக்கு நன்மை கூடுதலா இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தீமைகளும் இருக்குது. அப்படியான தீமைகளை தான் அவங்க கேட்கிறாங்க. இதுல முதலாவது விடையை பாருங்க. இணைய வசதியுள்ள தொலைபேசி இல்லாத அலுவலர்கள் இவ்விடயத்தில் சவாலாக அமைவர். திணைக்களத்துல எல்லாரும் உரிய தொலைபேசி இணைய வசதி இருந்தாலும் கூட ஒரு சில உத்தியோகத்தர்கள் அப்படி இருக்கிறதால இப்ப அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வர்றது சரியான கஷ்டமா இருக்கும். இப்ப அவங்க வந்து பழமையா எங்கட நாங்க விண்ணப்பம் மூலமாக தான், அதாவது அந்த லீவு படிவம் 125 படிவத்தின் மூலமாகத்தான் எங்களால் சமர்ப்பிக்க இயலும் என்ற நிலைக்கு அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அது ஒரு திணைக்களத்துக்கே ஒரு சவாலாக அமையும். அடுத்தது ஆளணி தேவை அதிகரிக்கும். ஆளணி தேவை என்றால் ஒரு ஆரம்பத்துல விடுமுறை என்று சொன்னா ஒரு உத்தியோகத்தர் தான் இருந்து வேலை செய்வாரு. அவர் தான் அந்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்றது, அது வராத உத்தியோகத்தர்கள் சம்பந்தமாக நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்குரிய கடிதங்கள் எல்லாம் தயாரிக்கிறது, அந்த விடுமுறை பதிவேடுகள் என்ன பண்றது, இந்த மாதிரி இருக்கிறது. அப்படி இருக்க இப்ப இந்த சிகாஸ் மென்பொருள் சிஸ்கா மென்பொருள் அறிமுகப்படுத்துறதுக்கு பிறகு அதுக்கு ஒரு ஐடி அலுவலர் தொழில்நுட்ப ரீதியாக கடமைகளை கையாளக்கூடிய வகையில ஒரு உத்தியோகத்தர் நியமிப்பாங்க. அவங்களுக்கண்டு ஒரு 2-3 உத்தியோகத்தர்கள் அதுல சம்பந்தப்படுறாங்க. அடுத்தது இணைய தொழில்நுட்ப உபகரணங்களின் தேவைகள் அவசியமாகின்றன. கட்டாயம் இன்டர்நெட் இருக்க வேணும், அதுக்குண்டு கம்ப்யூட்டர் இருக்கணும், பிரிண்டர் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இந்த விடுமுறைகள் அங்கீகரிக்கிறதுக்கு ஏற்ற வசதி திணைக்கள தலைவருக்கு இருக்கும். இல்லாட்டி இன்டர்நெட் வசதி இல்லாட்டி அங்கே எதுவுமே நடக்காது. அடுத்தது இணைய வசதிகள் துண்டிக்கப்படும் சமயங்களில் விடய அலுவலர்களின் சேவைகளும் தடைப்படும். ஏன்னா அந்த அன்றைய தினம் மின்சாரம் இல்லை, இணைய வசதி இல்லை என்ற நிலை ஒன்று வரும் என்று சொன்னா இந்த மாதிரி இந்த சப்ஜெக்ட் செய்கிற உத்தியோகத்தர்கள் சும்மா இருக்க வேண்டிய நிலை வரும். ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு கடமையும் இல்லாம இருக்க வேண்டிய கட்டங்களும் வரும். இது அரசுக்கு ஒரு பாரிய ஒரு இழப்பாக அமையலாம். அடுத்தது சில உத்தியோகத்தர்களை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்புகள் திணைக்கள தலைவருக்கு இல்லாது போகலாம். அதாவது கூடுதலான ஃபீல்டு ஆபீசர்ஸ் வந்து ஃபீல்டில் அனுப்பிப்பாங்க.
அந்த உத்தியோகத்தர்களை சந்திக்கிற டைமில் அவங்க அலுவலகத்துக்கு வந்து திணைக்கள தலைவர்கிட்டயோ யாருக்கிட்டேயோ தங்களோட விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சு அனுமதி பெற்றுக்கொள்கிற கட்டங்களும் இருக்கிறது. அந்த டைமில் இந்த விடுமுறை தொடர்பாக கட்டாயம் திணைக்கள தலைவரை சந்திச்சு கையொப்பம் வாங்குற நிலை ஒன்று ஆரம்ப காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போதைக்கு அப்படி இல்லை. சில உத்தியோகத்தர்கள் உடனடியாக 7 நாளைக்கு முதல் 6 நாளைக்கு முதல் விண்ணப்பிச்சு அனுமதி எடுத்துருவாங்க. சில உத்தியோகத்தர்கள் அப்படி இல்லை, ஒரு நாள் 2 நாளைக்குள்ள பிறகு எடுப்பாங்க. ஆனால் இந்த இப்படி ஒரு பிரச்சனை வார டைமில் சில உத்தியோகத்தர்களை கண்டுகொள்ள இயலாத நிலைமை இருக்கு. ஏன்னா அவர் வந்து வளமையா வந்து லீவு அனுமதி எடுக்கிறதுக்கு வார உத்தியோகத்தரும் கூட இப்ப வர தேவையில்லை, வீட்டில இருந்துட்டு லீவு அனுமதியை பெற்றுக்கொள்வார். வீட்டில் இருந்துட்டோ அல்லது தன் கடமை நிலையத்தில் இருந்துட்டோ இந்த அனுமதியை அவர் பெற்றுக்கொள்ளலாம். அதனால இப்ப அலுவலகத்துக்கு வார வீதம் குறையுது. அடுத்தது மேலதிக செலவுகள். இந்த ஆளணி கூடுனா அதுக்குரிய சம்பளங்கள் அதுகள், பிறகு அந்த இலத்திரனியல் உபகரணங்கள் கொள்வனவு செய்யறதுக்குரிய செலவுகள், இதெல்லாம் ஒரு தீமையாக திணைக்களத்துக்கு அமையலாம். அடுத்தது 14 பாருங்க. 14ஆம் கேள்வி, அலுவலகத்திற்கு வருகை தரும் பொதுமக்கள் தங்களுக்கு வழங்கப்படும் சேவை தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் வகையில் அலுவலகத்தில் ஒழுங்கு செய்யக்கூடிய உபாயங்கள் இரண்டினை குறிப்பிடுக. அதாவது திணைக்களத்தில் வார பொதுமக்கள் வந்து தங்களுக்குரிய சேவைகள் திருப்திகரமாக நடந்துட்டா நடக்கலையா, அலுவலகத்தில் ஏதாவது ஏதாவது கருத்துக்களை சொல்ல வேணுமா என்ற ஒரு நிலை ஒன்று வரும் என்று சொன்னா, இப்ப அவங்களுக்கு அந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க, இல்லாட்டி அவங்க அப்படியே போயிட்டுருவாங்க. ஏன்னா அந்த அபிப்பிராயம் வந்து வெளியில அது சொல்லப்படுமே தவிர அலுவலகத்துக்குள்ள சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இல்லாம போயிட்டுரும். அந்த டைமில் நாங்க அதை அவங்கள்ட்ட இருந்து கேட்கக்கூடிய மாதிரி வசதிகளை நாங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த வகையில 2 விடயங்கள் இதுல கேட்டிருக்காங்க. ஒன்று பாருங்க, கருத்து கோரும் படிவங்கள் விநியோகித்தல். அதாவது ஒரு சேவைக்கு வர பொதுமகன்கிட்ட ஒரு படிவத்தை, அது சம்பந்தமாக ஒரு படிவத்தை கொடுத்தா அவர் ஃபில் பண்ணி தந்துட்டு போவார். போகேக்க இந்த சேவை எனக்கு திருப்திகரமாக இருந்தது, அல்லது இந்த சேவைக்காக நான் வந்தேன், அந்த சேவை முடியலை, நான் மிக நீண்ட நேரமாக இதை காத்திருக்க வேண்டிய நிலை இருந்தது என்ற கொமெண்ட்ஸ்களை அவங்க தந்துட்டு போவாங்க இந்த படிவத்தின் மூலம். அடுத்தது ஆலோசனை பெட்டி வைத்தல். இந்த படிவத்தின் மூலம் தாரத்துக்கு விரும்பாத நபர்கள் வந்து இந்த ஆலோசனை பெட்டிகளுக்குள்ள தங்களோட ரகசிய கருத்துக்களை எழுதி போடலாம். அப்ப இந்த 2 விடயங்களும் மிக முக்கியமானது அலுவலகத்துக்கு. அடுத்த 15ஆம் கேள்வியை பாருங்க. அலுவலகத்திற்கு வருகை தரும் சேவை பெறுநர்கள் தொடர்பாக மாதிரி படிவம் தயாரிக்கும் போது உள்ளடக்கும் விடயங்கள் 5 தருக. இது என்னன்னு சொன்னா, ரிசப்ஷன்ல ஒரு ஃபோம் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க பொதுமகனுக்கு கொடுக்கறதுக்கு, நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி. இது கூடுதலாக அமைச்சுக்கள்ல இது நடைமுறையில இருக்கு. கூடுதலான ஒரு சில திணைக்களங்கள்ல இது நடைமுறையில இல்லை. ஆனா இந்த படிவம் கட்டாயம் ரிசப்ஷன்ல இருக்க வேண்டும். ஒவ்வொரு கடமைக்கு சேவையை நாடி வார பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த படிவம் வழங்கப்பட்டு அவர்களது தேவைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதான்றதை அறியறதுக்கு ஒழுங்கு செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த படிவம் தயாரிக்கும் போது என்னென்ன விடயங்கள் அடங்க வேண்டும்? ஒன்று, சேவை நாடியின் பெயர் இருக்க வேணும், விலாசம் இருக்க வேணும், சமூகம் அளித்த நேரம் இருக்க வேணும், சேவை விவரம் இருக்க வேணும், அவங்க என்னத்துக்காக வராங்களோ அந்த விவரம் இருக்கணும், சேவை முடிக்கப்பட்ட நேரம் இருக்கணும், அவங்க முடிச்சு கொடுக்கப்பட்ட நேரம். அடுத்தது சேவை வழங்கும் பிரிவு இருக்க வேணும், சம்பந்தப்பட்ட விடய உத்தியோகத்தர் யார் என்றது அதில் குறிப்பிடப்பட வேணும். ஏனென்று சொன்னா எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு உத்தியோகத்தர் மேசையிலையும் உத்தியோகத்தர் பெயர், பதவி, தொலைபேசி இலக்கங்கள் எல்லாம் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அதனால பொதுமக்கள் அதை அறிஞ்சு கொள்ளலாம், யாரு எங்களோட விடய உத்தியோகத்தர் என்று சொல்லி. அடுத்தது சேவை முடிக்கப்படாவிட்டால் அதற்கான காரணம் அந்த படிவத்தில் பொதுமக்கள் எழுத வேண்டும். இந்த மாதிரி 8 விடயங்கள், அந்த மிக முக்கியமான விடயங்கள் அந்த படிவத்தில் உள்ளடங்க வேணும். அடுத்த 16வதை பாருங்க. மாவட்ட காணி அலுவலகத்திற்கு விரலடையாள பதிவு இயந்திரத்தை பொருத்துவதன் மூலம் மேலே குறிப்பிடப்பட்ட எந்த விடயங்கள் தீர்க்கப்படலாம்? அதாவது அந்த பந்தியில சொல்லப்பட்ட எந்த விடயங்கள் தீர்க்கப்படலாம்? இந்த கேள்விக்கு கட்டாயம் நாங்கள் பந்தியை வாசிச்சே ஆக வேண்டும். அதனால இந்த கேள்வி, அப்படியான கேள்வி வார நேரம் நீங்க பந்தியை வாசிங்க. பாருங்க, முதலாவது அதில் சொல்லப்பட்டதுல சரியான நேரத்துக்கு அலுவலர்கள் சமூகம் அளிக்க முடியும். என்னன்னா அந்த பந்தியில சொல்லப்பட்டிருக்கு அலுவலர்கள் சரியான நேரத்துக்கு சமூகம் அளிக்கிற இல்லை என்று சொல்லி, அதால சரியான நேரத்துக்கு சமூகம் அளிக்க முடியும், சரியான நேரத்துக்கு வெளியேற முடியும். மற்றது கடமை நேரம் அதிகரிக்கப்படுவதால் பொதுமக்களின் சேவைகள் விரைவாக வழங்கப்படலாம். அங்க பொதுமக்கள் காத்திருக்க தேவையில்லை. அடுத்தது விரலடையாள பதிவு இயந்திரத்தின் மூலம் அறிக்கைகள் கிடைக்கப்படுவதால் விடுமுறை கடமை அலுவலருக்கு வேலைப்பளு குறைவடையும். என்ற அறிக்கைகள் தயாரிப்பதற்கு மிக இலகுவான விடயம் என்னன்னு சொன்னா இந்த மெஷின்ல இருந்து கிடைக்கிற ரிப்போர்ட்டுகள். அடுத்தது உத்தியோகத்தர்களின் விடுமுறை விண்ணப்பம் தொடர்பான பதிவுகள் அந்தந்த நாட்களிலேயே மேற்கொள்ளப்பட்டால் விடுமுறை அனுமதி பெறாத அலுவலருக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியும். என்ற விடுமுறை அனுமதி எடுக்காம அன்றைய தினம் யாரு நிற்காங்களோ அது உடனடியாக இந்த மெஷின் மூலம் நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். மெஷின் அறிக்கையின் மூலம், ரிப்போர்ட் மூலமாக நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடவடிக்கையை எடுத்துக்கொள்ளலாம். ரைட். இனி எதிர்வரும் காலங்களில்.